நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி முப்பத்தி ஒன்று. நீரஜா தன் வழக்கமான காலை வேலைகளை முடித்துவிட்டு பாட்டியின் அறையில் சென்று அவரிடம் சற்று பேசிவிட்டு பின்பு வெளியேறினாள். வாசல்புறம் வரும்பொழுது எதிரே வந்த கதிரை பார்த்து வாய் பிளந்து நின்று விட்டாள். ஜீன்ஸ் பேண்ட், டிஷர்ட், ஷூவோடு உள்ளே நுழைந்து கொண்டிருந்தவன் இவளை பார்க்கவும் அவனும் நின்று விட்டான். அவனை பார்த்து வாய்ப்பிழந்தவள் கண்கள் விரித்து, வந்தாச்சா? என்ன சென்னைக்கு போனால் வேட்டி ஜீன்ஸாக மாறிட்டு கலக்கிறீங்க போங்க, சூப்பராக இருக்கு என்றவாறு புன்னகைத்தவள் அவன் அருகே வாசல் புறம் அரவம் கேட்டு திரும்பி பார்க்க மீண்டும் அதிர்ந்து நின்றாள். வேட்டிக்கரையை பிடித்தவாறு தன்னுடைய ஸ்டைலில் நடந்து வந்து கொண்டிருந்தான் கதிர். இப்பொழுது அதிர்ந்தவள் படாரென அவள் அருகில் நிற்பவனை பார்க்க மொத்தமும் நடுங்கியது அவளுக்கு. ஆதவ் என்று வாய்க்குள் முணுமுணுத்தாள். எசிலை கூட்டி விழுங்கியவள் அவனை பார்த்து விழிவிரித்து நிற்க, இவளை பார்த்தது அவனுக்கும் அதிர்ச்சி என்றாலும் இவளுக்கு அது பேரதிர்ச்சி ஆயிற்றே. இருவரும் பேச்சின்றி சிலையாய் நிற்க, கணக்கு சென்னைக்கு என்ன அமெரிக்காக்கே போனாலும் நமக்கு வேட்டி தான். அவள் முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை பார்த்தவன், என்ன கணக்கு ஷாக்கா ஷாக்கா கோர சாக்கா கோர, இவர் தான் என் அண்ணன் ஆதவன், என்னோட இரட்டை கதிரே இவர்தான் என்று ஆதவின் தோளில் முகம் வைத்து நின்றபடி கதிர் கூற இவளுக்கு சப்த நாடியும் அடங்கியது. என்ன ப்ரோ, இது யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம புது கணக்கம்மா. நம்ம கணக்கையா ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால இந்த புது கணக்கு. அவளை பார்த்தவன் இப்பொழுது தன் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொள்ள இவள் இன்னும் அதிலிருந்து மீளவில்லை. ஆதவா வாயா ராசா என்று அழைத்தபடி செண்பகம் உள்ளிருந்து வர முத்துப்பாண்டியும் பின்னோடு வந்து சேர்ந்தார். அவளிடமிருந்து பார்வையை நகர்த்தியவன் பெற்றோரை நோக்கி செல்ல அசைவற்று நின்றவளின் கையை பிடித்து இழுத்து வந்தான் கதிர். தம்பி வாப்பா, பயணம் நல்லபடியாக இருந்ததா? தந்தை விசாரிக்க, ஆ நல்லபடியாக வந்துட்டோம் என்றான். கதிர் பிடித்திருந்த நீரஜாவின் கைகளில் பார்வை பதித்துவிட்டு திரும்பினான். எதையும் உணராதவள் சிலையாய் நிற்க பாட்டியின் அறை நோக்கி அவனும் மற்றவர்களும் செல்ல இவள் நிற்பதை பார்த்த கதிர், ஏன் கணக்கு என்னை போல் ஒருவனை புதிதாக பார்த்ததுல ஷாக்காவான்னு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோ பெரிய ஷாக்கா, இன்னும் வெளி வளர்ற போல இருக்கு அது என்று இவள் திணற, அவர் எங்கள் அண்ணன் பத்து நிமிஷத்துக்கு முன்ன பிறந்ததுனால என்னோட ட்வின் பிரதர், சென்னையில் பிஸ்னஸ் செய்துட்டு இருக்காரு. இவரை பற்றி இதுவரை நீங்கள் பேசுனது இல்லையே.
என்று யோசிப்பது போல் சைகை செய்தவன், அதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையலை என்று சீரியஸாக முகத்தை வைத்து கொண்டு கூற, இதுவே வேறொரு தருணமாக இருந்தால் நிச்சயமாக சிரித்திருப்பாள். இப்பொழுது அவளுக்கு எப்படி வரும் சிரிப்பு? சென்னைக்கு இவரை அழைக்க தான் போனீங்களா? அவர் என்ன குழந்தையா? நான் கைப்பிடிச்சு கூட்டி வரேன். பாட்டி உடல் தேறிட்டு வராங்க, வீல் சேர் வாங்கணும்னு கேட்டேன். சரி வா பார்த்து வாங்கிட்டு ஊர் திருவிழாவுக்கு நானும் வரேன்னு வந்தார். இப்படி உங்கள் அண்ணன் வருவாங்கன்னு கூட நீங்கள் சொல்லையே. கேட்டவள் நாக்கை கடித்து கொண்டாள். இது என்னடா, என் வீட்டுக்கு ஏன் அண்ணன் வரான், உன்கிட்ட எதுக்கு அனுமதி வாங்கணும்னு கதிர் கேட்டு விட்டாள். என்ன செய்வது என்று பின்புத்தி வேலை செய்ய அவனும் அது போன்ற எண்ணம் எதுவும் இல்லாமல் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் சொல்லலை என்று புன்னகைக்க, இது சர்ப்ரைஸ் இல்லை இடி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். ஐயா பெரியவரே வா வா என்று கை விரித்த பாட்டியிடம் அணைத்து விலகியவன் மண்டியிட்டு அவர் முன் அமர்ந்து, பரவாயில்லையே உட்கார்ந்து பேசுகிற அளவு முன்னேற்றமா என்று அவர் கால்களை வருட, அது கிடைக்கட்டும், பாட்டியை பக்கம் இப்படித்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவியா, விசேஷம் எதுவும் வரலன்னா அதுவும் வரமாட்டியா என்று வருத்தம் தோய்ந்த குரலில் கேட்க, நான் வாழ்க்கையில் முன்னேறினா நீங்கள் தானே சந்தோஷப்படுவீங்க, அதுக்கு இப்படி உழைச்சா தானே முடியும். அவன் தலையை வருடியவர், ஆமாம் போயா, அப்படி நீ கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு என்ன வந்து கிடக்கு, இங்கே உள்ள சொத்து பத்த சும்மா மேற்பார்வை பார்த்தாலே போதும் போதுங்கிற அளவு வருமானம் வரும், இப்படி எங்கெல்லாம் பிரிஞ்சு தனியாக போய் நிற்கிறிய, அவ்வளவு தானே. இனிமே பாருங்க, மாதம் ஒரு தடவையாவது வந்து உங்களை பார்த்துட்டு தான் போவேன். அவர் நம்பாமல் நிஜமாவா என்று கேட்க, தொழிலில் ஒரு திடம் வர வரைக்கும் நாம் கூடவே இருக்கணும், நமக்காக யாரும் உழைக்க முடியாது. இப்போ நல்ல பேர் கிடைச்சி மக்கள் மத்தியில் அறிமுகமாயிட்டேன். இனி கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு இனி கொஞ்சமே கொஞ்சம் வீட்டுக்காகவும் நேரம் செலவழிக்கலாம் என்றான் உறுதியாக. சரியா, சந்தோஷம். சாப்பிட்டியா? இல்லையே என அவன் கைவிரிக்க, செண்பகம் பிள்ளைக்கு சாப்பாடு கொடு, முதல்ல போய் சாப்பிடியா, நேரம் ஆகுது என்று விரட்ட செண்பகம் பாட்டியின் அறையிலிருந்து வெளிவந்து சமையல் கட்டை நோக்கி சென்றார். கதிருடன் பேசிக்கொண்டிருந்தவள், நான் அம்மாக்கு போய் ஹெல்ப் பண்ணுறேன் என்றபடி எழுந்து அங்கு செல்ல தந்தையும் மகனும் அறையிலிருந்து வெளிவந்தனர். அவளை பார்த்தவன் கண்கள் அனல் தெறிக்க தன் பார்வையை தழைத்து கொண்டவள் நிமிரவும் திறனின்றி ஓட்டமும் நடையுமாக உள்ளே சென்று விட்டாள்.
காலை உணவை எடுத்து வைக்க துவங்கிய செண்பகம் நீரஜாவை காணவும், வாமா இதை அப்படியே மேஜையில் வச்சிடு என்று கூற அவளும் ஒவ்வொன்றாக எடுத்து வைக்க கதிரும் ஆதவ் என்ற ஆதவனும் சாப்பிட அமர்ந்தனர். அனைத்தையும் வைத்து முடித்தவள் எப்பொழுதுமே ஆண்கள் சாப்பிடும் பொழுது உள்ளே சென்று விடுவது வழக்கம் என்பதால் விட்டால் போதும் என்று தன் அறைக்கு ஓடிவிட்டாள். வந்தவளுக்கு உட்காரும் திறன் கூட இல்லாமல் படுக்கையில் சரிந்து விட்டாள். என்ன ஒரு முட்டாள்தனம்! ஆதவிடமிருந்து தப்பிப்பதாக எண்ணி அவர் வீட்டிலேயே வந்து சேர்ந்திருக்கிறோமா? என்ன சொல்வது தன் விதியை? கதிரை பார்க்கும் போதெல்லாம் ஆதவை போல் ஒருவர் என்று நினைத்தோமே, ஒரு நாள் ஒரு பொழுது கூட ஆதவ் இந்த வீட்டு உரிமையாளன் என்று தோன்றியதே இல்லை. ஆதவின் நடை, உடை, பழக்க வழக்கங்கள், பேசும் விதம் எதுவுமே அவரை கிராமத்து மனிதனாக நினைக்க வழியின்றி போனதே. ஓடி ஒளிகிறேன் என்று அவர் வீட்டிலேயே தஞ்சம் புகுந்திருக்கிறேனா? விரக்தியிலே புன்னகை வந்தது அவளுக்கு. எதுவும் நிரந்தரமில்லை என்னும் பழமொழி யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, தன் வாழ்வில் அபார பொருத்தம். சிறிய வயதிலேயே தாயை இழந்து பின் தந்தையும் இழந்து பவானி அன்னை பாசம் வைத்திருந்தாலும் தனக்கென்று யாரும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் போய்விடுமோ என்ற நேரத்தில் தனக்காய் ஒருவன் இவன்தான் இவன்தான் என்னும் வேளையில் அங்கீகாரமற்ற வாழ்க்கைக்கு அழைக்க அதற்கு அனாதையாய் தனித்து இருப்பதே மேல் என்று ஓடித் திரிகையில் அன்பான அரவணைக்கும் பாதுகாப்பான இல்லம் கிடைத்த திருப்தியில் நிம்மதி பெருமூச்சு விடும் முன் கழுத்தை பிடித்து நெரிப்பது போல் மீண்டும் மூச்சு திணறுகிறதே. என்ன செய்ய? மனம் என்னும் போர்க்களத்தில் நிராயுதபாணியாக நிற்பது போல் தோன்றியது அவளுக்கு. அன்று மதியம் வீடு களை புரண்டது. சொந்தம் பந்தம் என்று அனைவரும் வந்து பார்த்துவிட்டு சென்றார்கள். மோகன் குடும்பத்தாருக்கு விருந்தும் ஏற்பாடு செய்திருக்க செண்பகம், நீரஜா, தீபலட்சுமி, செல்வி என்று அனைவரும் சமையல்கட்டில் நுழைந்திருக்க வெண்கல கடையில் யானை புகுந்தது என்பது நேரில் கண்டாள் என்று. கோழி பொரியல், குருமா, பிரியாணி, இடையில் பாயாசம் வேறு. அசைவம் வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கு சாதம், ரசம், சாம்பார் என்று தடல் புடல் செய்திருக்க இடையிடையில் மச்சானுக்கு காஃபி கொடுங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்க என்று செல்வி ஓடி ஓடி ஆதவை கவனிப்பதை பார்க்க பார்க்க பற்றி கொண்டு வந்தது. என்னமோ பாலைவனத்தில் காஞ்சி கிடந்து வந்தவரை கவனிக்கிறது போல இந்த கவனிப்பு அதிகம் என்று நினைத்து கொண்டாள். இவரின் யோக்கியதைக்கு இது தேவையா என்று நினைக்கையில்தான் பற்றி கொண்டு வந்தது. உணவின் போது விழுந்து விழுந்து கவனித்தனர் அனைவரும். இதை பார்க்க முடியாமல் தன் அறைக்குள் சென்று தஞ்சம் புகுந்து விட்டாள் நீரஜா. பெண்கள் சாப்பிட அமரும் போது நீரஜாவை இழுத்து கொண்டு வந்து சேர்ந்தாள் செல்வி. வகை வகையான உணவுகள் இருந்தும் ருசிக்க மனநிலைதான் வரவில்லை. இன்னும் எத்தனை நாள் இந்த வீடு, எங்கிருந்தும் கிளம்ப வேண்டியதுதானா என்று நினைக்கையில் தொண்டை அடைக்க உணவு சிக்கிக் கொள்வது போல் ஒரு பிரம்மை. நல்ல வேளையாக இதை தொடர விடாமல் மாலையே திருவிழா கடையை சுற்றி பார்க்கலாம் என்று அழைத்து கொண்டு ஓடிவிட்டாள் செல்வி.
அந்த வீட்டிலிருந்து வெளிவரவும் தான் மூச்சு விட முடிந்தது போல் இருந்தது. ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டவள் அதன் பிறகு தோழிகளுடன் பேசுவது சிரிப்பது என்று அதில் கலந்து கொள்ள முயன்று கடைசியில் மனம் லேசானது போலவும் தோன்றியது. மறுபடியும் வீட்டிற்கு வந்துதானே ஆக வேண்டும். சுற்றி முடிந்து வீட்டுக்கு அவரவர் சென்றிருக்க வீட்டை அடைந்தவளுக்கு படியில் கால் வைக்கவும் பயம். உடல் முழுவதும் ஒரு சூடு பரவுவது போல் தோன்ற அதை சமாளித்து அடிமேல் அடி வைத்து உள்ளே நுழைந்தாள். ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் எங்கே அவன் எதிர்பட்டு விடுவானோ, தனிமையில் மாட்டிக்கொண்டு விடுவேனோ என்று பதட்டத்துடன் எதிர்கொள்ள நல்ல வேளையாக அவன் எங்கும் தென்படவில்லை. பின்கட்டிற்கு செல்லும் போது எதிர்பட்ட செண்பகம், இந்த பையன் வந்ததில் உனக்கு கவனிக்காம விட்டுட்டேன் பாரேன், மதியானம் சாப்பிட்டதோடு வெளியே போயிட்டியே, சாயங்காலம் கூட காப்பி தண்ணி குடிக்கலையே, பசிக்குமே, போட்டு தரவா குடிக்கிறியா என்று அவர் அக்கறையாக விசாரிக்க அந்த பேச்சில் நெகிழ்ந்தவள், இல்லைம்மா பசிக்கல, ஒன்றும் வேணாம், அங்கே தின்பண்டம் எல்லாம் விற்றாங்க வாங்கி சாப்பிட்டோம் என்றாள். சரிடா, பட்டினியாயெல்லாம் கிடைக்கக்கூடாது, அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருப்பேன், சத சோய் சாய் என்று அவர் கூறிவிட்டு செல்ல சரி என்று தலை தலையசைத்தபடி அவள் உள்ளே செல்லும் முன் பாட்டியின் நினைவு வந்தது. தனக்கு ஏற்பட்ட குழப்பத்தில் அவரை பார்க்கவே இல்லையே என்று தோன்ற பாட்டியின் அறையை நோக்கி சென்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.